Chennai Nehru உள்விளையாட்டு அரங்கில் மகளிர் உரிமை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி இணைப்பில் இருக்கிறார். லட்சுமணன் பழனி, இந்த விழாவில் யாரெல்லாம் பங்கேற்றுள்ளார்கள், முழு விவரங்கள் என்ன?
மகளிர் உரிமை தொகையின் இரண்டாம் கட்டத்தை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் இந்த திட்டத்தினை தொடங்கி வைக்க இருக்கிறார். இதுவரைக்கும் பார்த்தோமென்றால் கடந்த இரண்டு வருடங்களாகவே தமிழ்நாட்டில் உள்ள மகளிர் உரிமை மக்களுக்கு தொடர்ந்து இந்த மகளிர் தொகையானது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயானது அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நபர்கள், அதாவது உரிமை தொகை பொறுத்தவரையுமே ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிறது, பல்வேறு இந்த பெண்களுக்கு கிடைக்கவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகள் பொறுத்தவரையுமே தொடர்ந்து எழுந்து வருகிறது. அந்த வகையில் மீண்டும் அந்த அந்த பொதுமக்களின் அந்த வாழ்வாதாரத்தை கணத்தில் கொண்டு மீண்டும் இந்த மகளிர் உரிமை தொகையானது வழங்குவதற்கான நடவடிக்கைகள் பொறுத்தவரையுமே தொடர்ந்து எடுக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இரண்டாம் கட்டமாக, அதாவது இதற்கு முன்பாக ஒரு வருடங்களுக்கு முன்பாக முதற் கட்டத்தை தொடங்கி வைத்து இதுவரைக்கும் பார்த்தோம் என்றால் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பெண்களுக்கு இந்த மகளிர் தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. மீண்டும் கூடுதலாக பார்த்தோம் என்றால் இந்த இரண்டாம் கட்டத்தை தொடர்ந்து பதினேழு லட்சம் பெண்களுக்கு மீண்டும் புதிதாக இந்த மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மொத்தமாக ஒன்றரை கோடி மக்களுக்கு, அதாவது ஒன்றரை கோடி மகளிர் உரிமை தொகை பொறுத்தவரையுமே பெண்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இன்று முதல் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தினானது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். இதற்கு முன்பாக முதலமைச்சர் தான் இந்த முதல் கட்ட திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இன்று இரண்டாம் கட்டமாக இந்த திட்டமானது சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் தான் இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே கடந்த அரை மணி நேரத்திற்கு முன்பாக தொடங்கி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு இந்த நிகழ்வானது தொடங்கி நடைபெற இருக்கிறது. அதற்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக பிரம்மாண்ட வரவேற்பு நிகழ்ச்சியும் தொடர்ந்து செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் என்றால் இந்த தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் இந்த இதுவரைக்கும் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ அந்த திட்டங்கள் குறித்தும் அந்தந்த திட்டங்கள் பயன்பெற்றுள்ள பெண்களும் சரி ஆண்களும் சரி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் உள்ளிட்டோர் சிறப்பு நிகழ்ச்சிகளானது தொடர்ந்து இங்கு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் என்றால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் பத்மபூஷன் விருது பெற்ற நபர்களும் மேலும் பல்வேறு விருதுகள் பெற்ற மத்திய அரசால் பல்வேறு விருதுகள் பெற்ற நபர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நடைபெறுவதற்கான வாய்ப்பில் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து தொடங்கி மேலும் பல்வேறு நிகழ்வுகள், அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக செயல்பட்டுள்ள இந்த திட்டங்கள் குறித்தும், மேலும் இந்த நான் முதல்வன் திட்டம், மேலும் தமிழகத்தில் என்னென்ன அந்த சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதோ அந்த திட்டங்கள் மூலம் இந்த மாணவர்களும் சரி பெண்களும் சரி அவர்கள் பயனடைந்திருந்தார். அந்த பயனளிக்கக்கூடிய பெண்களும் இந்த மாணவர்கள் தொடர்ந்து மேடையில் சிறப்பு நிகழ்ச்சியும் நடத்தியிருக்கின்றனர்.
இது மட்டுமல்லாமல் இந்த விளையாட்டுத் துறையில் பார்த்தோம் என்றால் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும், மேலும் இந்த முக்கியத்துவத்திற்கு அடுத்த கட்டணமாக எப்படியெல்லாம் கொண்டு செல்லலாம் என்பது குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து மேடையில் சிறப்புரையும் ஆற்றிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நடைபெறக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக என்னென்ன நிகழ்வுகளை கொண்டு செல்லலாம் என்பது குறித்து தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளாக கருத்துக்களாக வழங்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே தமிழக பெண்கள் என்ற தலைப்பில் கூட புதிய நிகழ்வானது ஒன்று தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே தமிழகத்தில் பெண்களுக்கு குறிப்பிட்ட என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோ அந்த திட்டங்கள் முழுவதுமே செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான நடவடிக்கைகளானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டம் அதாவது பெண்களுக்கு பொறுத்தவரையுமே இந்த மகளிர் உரிமை தொகை, மேலும் இலவச பயணம், இதுக்கு முன்னாக அறிவித்த இந்த பெண்கள் உரிமை தொகை, மேலும் பல்வேறு நிகழ்வுகள், அதாவது இதுக்கு முன்பாக செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து தொடர்ந்து இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேடையில் பேச இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களும் சரி, வயதில் முதியவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, இது போன்று பல்வேறு தரப்பு மக்கள் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள், மேலும் என்னென்ன திட்டங்கள் தற்போது செயல்பட்டு வருகிறது என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து மேடையிலும் பேச இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மகளிர் உரிமை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன் பழனி.